அவர் தான் மிஸ்டர் கவின், பிரைட் விஷன் கம்பெனியோட சிஇஓ. கவின் சார், நீ என்ன பண்ணுவியோன்னு தெரியாது. யார வேணாலும் கல்யாணம் பண்ணு, ஆனா இன்னைக்கே பண்ணு. இல்லனா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும். Sir, you don't worry, இன்னும் கொஞ்ச நேரம் தான் கல்யாணம் முடிஞ்சிரும். கவினுக்கு கல்யாணம்னாலே பிடிக்காது. ஆனா இன்னைக்கு அவர் கட்டாயம் கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
அவதான் வெண்பா, ரொம்ப ஃபேமஸான மாடல். அவ மாடலிங் பண்ணும்போது தான் சபரியை மீட் பண்ணா. ரொம்ப சின்சியரா சபரியை லவ் பண்ணா. ஹலோ சபரி, சபரி எங்க இருக்க? இன்னைக்கு நம்ம கல்யாணம் தெரியும்ல?
I'm sorry Venba, bye.
Sabari, Hello
வெண்பாக்கும் உனக்கும் நாளைக்கு நிஜமாவே கல்யாணம் நடக்க போதா?
ஏ, உனக்கு வேணான்னு சொல்லு, உடனே கேன்சல் பண்ணிக்கலாம்.
சீரியஸ்லி?
நாம ஃபிக்ஸ் பண்ண பொண்ணு போன் எடுக்கல சார். What, phone எடுக்கலையா? Yes sir. Hey, என்னையா கடைசி நேரத்துல இப்படி பண்ற? இதோ பார், என்ன பண்ணுவியோன்னு எனக்கு தெரியாது. இன்னும் இருபது நிமிஷம் தான் டைம். இப்பவே ஏதாச்சும் ஒரு பொண்ணை கண்டுபுடி. Okay sir. Okay ஆ okay புரியுதுல?
சார்,
ம்
நம்ம யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சோமோ அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க. நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
மேடம், உங்க பேரு?
வெண்பா.
கவினோட செக்ரட்டரி வெண்பா பத்தின தகவல் எல்லாம் சரிதான்னு செக் பண்ணி வெண்பா நல்ல பொண்ணுதான்னு கிரீன் சிக்னலும் காமிச்சிட்டாரு. ம், எனக்கு ஓகே தான். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கான்ட்ராக்ட்ல சைன் போடணும். வெண்பா அந்த கான்ட்ராக்டை படிக்காமலேயே சைன் போட்டுட்டா.
ஹலோ
ஹலோ வெண்பா, எங்க இருக்க? உடனே இனியா வீட்டுக்கு வா.
நான் இனிமே உன் மூஞ்சில முழிக்கிறதா இல்ல சபரி.
ஆ
வெண்பா, சீக்கிரம் உள்ள வா, வெட்டிங்க்கு டைம் ஆச்சு.
ம் ம்
ஆ என்னது வெட்டிங்கா?
ஆமா சபரி, பாய்.
கவின் இப்ப நிம்மதி பெருமூச்சு விட்டார். உங்க முழு பேர் சொல்லுங்க.
வெண்பா கேசவன்.
இதுல சைன் போடுங்க. வெண்பா, சீக்கிரம் வெண்பா, டைம் ஆச்சு, கிளம்பணும்.
ம்.
வசீகரமான ஒரு இரவு நேரம், பத்து மணி இருக்கும். மறுநாள் தனக்கு திருமணம் என்பதால் முதல் நாள் இரவு தன்னுடைய தோழிகளுக்கு ஒரு ஹோட்டலில் பேச்சுலர்ஸ் பார்ட்டியை ஏற்பாடு செய்திருந்தாள் வெண்பா.
அந்த பார்ட்டியில் சந்தோஷத்தில் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக மது அருந்தியிருந்தாள் அவள். அதனால் குடிபோதையில் தடுமாறிக் கொண்டிருந்தாள். நாளை அவளை திருமணம் செய்ய இருக்கும் சபரி என்கிற சபரிநாதன் அவளை அப்படியே தூக்கிக் கொண்டு தன்னுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து தன்னுடைய அறையில் இருந்த படுக்கையில் படுக்க வைத்தான். அசந்து தூங்கத் தொடங்கியிருந்தாள் வெண்பா. அப்போது நள்ளிரவு பன்னிரண்டு மணி இருக்கும். திடீரென ஏதோ சத்தம் கேட்டு வெண்பா திடுக்கிட்டு விழித்தாள். கண்களை திறந்த அவளுக்கு முதலில் எதுவுமே புரியவில்லை. அந்த அறை ஒரு மங்கலான வெளிச்சத்தில் மூழ்கியிருந்தது. தன்னுடைய கண்களை நன்றாக கசக்கிக் கொண்டு பார்த்தாள். ஒரு வழியாக இப்போதுதான் சபரியின் அபார்ட்மெண்டில் தான் இருக்கிறோம் என்பதை அவள் உணர்ந்து கொண்டாள். இப்போது அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்தது. தான் பேச்சுலர்ஸ் பார்ட்டியில் கொஞ்சம் அதிகமாக குடித்தது நினைவுக்கு வந்தது. ஓ, அதனாலதான் சபரி தன்னை அவனுடைய அபார்ட்மெண்ட்டுக்கு அழைச்சுக்கிட்டு வந்திருக்கானா என்று யோசித்துக் கொண்டே அறை முழுவதையும் தன்னுடைய பார்வையால் சுழற்றினாள். மங்கலான வெளிச்சம் இருந்த அந்த அறையில் ஒரு ஆணும் பெண்ணும் மிகுந்த உணர்ச்சியோடு முத்தமிட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் யார் என்று அவளுக்கு தெளிவாக தெரிந்தது. மறுநாள் தனக்கு மாலையிட இருந்த சபரிதான் அது. அந்த பெண் வேறு யாரும் இல்லை, அவளுடன் வேலை பார்க்கும் இனியாதான் அது. வெண்பாவுக்கு அதிர்ச்சியில் ஒரு கணம் இதயம் துடிக்க மறந்தது. ச்சே, சபரியா இது? அவளால் நம்பவே முடியவில்லை. அவளுக்கு அந்த அறையை சுற்றுவது போல இருந்தது. போதும் இனியா, வெண்பா எழுந்திருச்சிட்டு போறா. ஏன் நாளையிலிருந்து தானே அவ உனக்கு பொண்டாட்டி, இப்பவே அவளை பார்த்து பயப்படுறியா என்று இனியா அவனை இன்னும் இறுக்கமாக இழுத்து அணைத்து கொண்டு கேட்டாள். திடீர்னு வெண்பா எழுந்துட்டா பிரச்சனை ஆயிடும், நாம வேற ரூம்க்கு போகலாம் என சபரி வெண்பா படுத்திருந்த படுக்கையை பார்த்து கொண்டே கூறினான். அடுத்த நாள் காலை தனக்கு தாலி கட்டவிருக்கும் சபரி இவ்ளோ பெரிய துரோகத்தை தனக்கு செய்வான் என்று அவள் கனவில் கூட நினைத்ததில்லை. அதுவும் தன்னுடைய கண்களுக்கு முன்னாலேயே இவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று இனியா சொன்னதை கேட்டு அவள் இதயம் நொறுங்கிவிட்டது. இவளுக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்? என்னுடைய வாழ்க்கையிலயா இவ விளையாடணும்? இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா? சபரி நான் எந்த அளவுக்கு உயிருக்கு உயிரா காதலிச்சேன், எந்த அளவுக்கு நம்பினேன். இந்த பாழா போனவன் இவ்ளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்கானே. சபரி அறையை விட்டு வெளியேறியதும் அவள் வெண்பா படுத்திருந்த கட்டிலுக்கு அருகில் வந்தாள். உடனே வெண்பா மீண்டும் தூங்குவது போல கண்களை மூடிக்கொண்டாள். புன்னகையுடன் கட்டிலின் மீது சாய்ந்து நின்று கொண்டு அவள் மெல்ல பேசத் தொடங்கினாள். என்ன வெண்பா, கல்யாண கனவு கண்டுட்டு இருக்கியா? நாளைக்கு சபரி உன்னோட கழுத்துல தாலி கட்டுவான்னு கனவுல கூட நினைக்காத. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதை நடக்க விட மாட்டேன். சபரி எனக்குத்தான், நான் உனக்கு அவனை விட்டு கொடுக்கவே மாட்டேன் என்று வெண்பாவை பார்த்து கூறினாள் இனியா. கண்களை மூடி இனியா சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த வெண்பா தன்னுள் எழுந்த கோபத்தை தன்னுடைய கைகளை இறுக்கமாக மூடி கட்டுப்படுத்திக் கொண்டாள்.
மூச்சுவிடு சத்தம் கூட வெளிவராமல் பார்த்து கொண்டாள். அவளை பார்த்து கேலியாக சிரித்துவிட்டு பாத்ரூமை நோக்கி நடக்கத் தொடங்கினாள் இனியா. இன்னும் ஒரு சில மணி நேரத்துக்குள் தன்னுடைய கணவனாக மாறப்போகிறான் என்று அவள் ஆசையுடன் இருக்கும் ஒரு பெண்ணுக்கு அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனாய் இருப்பதை எந்த பெண்ணால தான் தாங்கிக் கொள்ள முடியும்? தன்னுடைய மனதுக்கு பிடித்த சபரியை திருமணம் செஞ்சு கொண்டு அவனுடைய குழந்தையை தன்னுடைய வயிற்றில் சுமந்து சந்தோஷமாக வாழ வேண்டும். எவ்வளவோ கற்பனை கோட்டையை மனதுக்குள் எழுப்பி வாழ்ந்து கொண்டிருந்த வெண்பாவுக்கு அனைத்தும் ஒரு நொடியில் தவிடுபொடியாகியது. ஒரே இரவில் அவளுடைய வாழ்க்கை தடம் மாறியது. மூன்று வருடத்திற்கு முன்னர் வெண்பா தான் சென்னையின் முன்னணி மாடல் அழகியா இருந்தாள். ஆனா இந்த சபரிக்காக அவள் அனைத்தையும் விட்டு கொடுத்தாள். கஷ்டப்பட்டு முன்னேறி வந்த தன்னுடைய இடத்தை சபரி சொன்ன ஒரே காரணத்திற்காக தன்னுடன் வேலை பார்க்கும் இனியாவுக்கு விட்டு கொடுத்தாள். இன்று அவனையும் சேர்த்து இந்த இனியா எடுத்துக்கொண்டாள். இப்போது அவளுக்கென எதுவுமே இல்லை. சபரி, நான் உன்னை கண்மூடித்தனமா நம்பினேன். எனக்கு துரோகம் செய்ய உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? உன்னை நான் முழுசா நம்பினேன். அது என்னோட முதல் தப்பு. எல்லோரும் என்ன மாதிரியே நல்லவங்களா இருப்பாங்கன்னு நான் நினைச்சது என்னோட ரெண்டாவது தப்பு. அதுக்கான தண்டனைய நீ எனக்கு கொடுத்துட்ட. இல்ல இல்ல, இது ஒரு கனவாகத்தான் இருக்கும். பயங்கரமான கனவு. எல்லாமே நாளைக்கு சரியாயிடும். தன்னைத்தானே சமாதானம் செஞ்சு கொண்ட வெண்பா விடியற்காலை தூங்கிவிட்டாள். காலையில் எழுந்த வெண்பாவுக்கு மீண்டும் முதல் நாள் நடந்தது நினைவுக்கு வந்தது. ஆனாலும் அவள் சபரியின் மீது கொண்டிருந்த காதலால் தான் கண்டது உண்மையாக இருக்காது என்றும் தான் அளவுக்கு அதிகமாக குடித்ததால் தான் அவ்வாறு கனவு வந்திருக்கும் என்றும் அப்பாவியாக நம்பினாள் அந்த பேதை பெண். இருந்தாலும் உனக்கும் சபரிக்கும் எப்படி கல்யாணம் நடக்குதுன்னு நான் பாக்குறேன் என்று சவால் விட்டு சென்ற இனியாவின் முகம் அவள் மனக்கண்கள் முன் வந்தது. அவளுடைய மனம் சஞ்சலமாகவே இருந்தது. எழுந்து குளித்துவிட்டு தாங்கள் திருமணம் செய்து கொள்வதாக முடிவு செய்திருந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு செல்ல கிளம்பினாள் வெண்பா. இனியாவுடன் இரவில் ஒன்றாக இருந்த சபரி வேறொரு அறையில் வெண்பாவை திருமணம் செய்து கொள்வதற்காக நிதானமாக கிளம்பிக் கொண்டிருந்தான். இனியா இரவே தன்னுடைய அபார்ட்மெண்ட்டுக்கு சென்று விட்டாள். அறையில் இருந்து வெளியே வந்த சபரி பக்கத்து அறையில் இருந்த வெண்பாவை ஒன்றுமே நடக்காதது போல பார்க்க சென்றான். அவனை பார்த்ததும் முதல் நாள் இரவு அவனும் இனியாவும் நடந்து கொண்டது அவளுடைய நினைவுக்கு வந்தது. அவள் சபரியின் முகத்தை பார்த்தாள். இந்த முகமா நமக்கு துரோகம் செஞ்சது என்ற கேள்வி அவளுக்குள் எழுந்தது. தன்னை தானே பார்த்து கொண்டிருந்த வெண்பாவை பார்த்ததும் ஒரு நிமிடம் சபரி குற்ற உணர்ச்சியால் தலைகுனிந்தான். ஒரு வகையாக தன்னை சமாளித்துக் கொண்டு அவளை பார்த்து புன்னகைத்து, குட் மார்னிங் வெண்பா, கிளம்பிட்டியா? இந்த பட்டு புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க. இப்பவே உன்னோட கழுத்துல எனக்கு தாலி கட்டணும் போல இருக்கு. உடனே ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போலாமா என்று கேட்டான். அவனுடைய கண்களில் அப்பட்டமாக போய் தெரிந்தது. இனியா என்ன திட்டம் போட்டிருக்காள் என்று யோசித்துக் கொண்டிருந்த வெண்பா என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் என்று யோசித்துக் கொண்டே நான் ரெடி, போலாம் என்றாள்.
சபரி காரை ஓட்டினான். வெண்பா பின் இருக்கையில் அமர்ந்திருந்தாள். இருவரும் சேர்ந்து ரெஜிஸ்டர் ஆபீஸ் வாசலில் இறங்கினார்கள். இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் தங்களுடைய திருமணம் நடக்கவிருக்கிறது. அப்படியானால் இரவு தான் கண்டது கனவோ என்று குழம்பிக் கொண்டிருந்தாள் வெண்பா. அடுத்த ஐந்து நிமிடங்களில் சபரியின் போன் ஒலித்தது. திரையில் ஒளிரும் பெயரை பார்த்தாள் வெண்பா. அவளுடைய உதடுகளில் கசப்பு நிறைந்த ஒரு புன்னகை எட்டி பார்த்தது. உடனே போனை ஆன் செய்த சபரி அதை காதில் வைத்தான். மறுமுனையில் இருந்த இனியா, ஐயோ சபரி, நான் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன், என்னால எழுந்துக்க கூட முடியல, என்னோட காலை அசைக்கவே முடியல, உடனே வீட்டுக்கு வா என்று கூறினாள். உடனே பதட்டத்துடன் திரும்பி வெண்பாவை பார்த்து, ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன், வெயிட் பண்ணு வெண்பா என்று கூறிவிட்டு அவளை அம்போவென விட்டுவிட்டு தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு அவசரமாக கிளம்பினான். வெண்பாவும் பொறுமையாக காத்து கொண்டிருந்தாள். பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் கடந்துவிட்டது. காத்து காத்து அவளுடைய கால்கள் வலிக்க ஆரம்பித்தது. அவன் வரும் வழியை பார்த்து பார்த்து அவளுடைய கண்கள் பூத்துவிட்டது. இனிமேலும் அவன் வருவான் என்ற நம்பிக்கை அவளுக்கு போய்விட்டது. பொறுமை இழந்த வெண்பா தன்னுடைய போனை எடுத்து சபரிக்கு கால் செய்தாள். முதல் முறை ரிங் முழுவதும் சென்று கட்டானது. இரண்டாவது முறையும் ரிங் போனது. கட்டாகும் சமயத்தில் சபரி போன் எடுத்தான். என்ன விஷயம் சொல்லு என்று கடுக்கடுவென கேட்டான். என்னது, என்ன விஷயமா? அவள் ரெஜிஸ்டர் வாசலில் கல்யாண கோலத்தில் காத்து கொண்டிருக்கிறாள். ஆனால் இவன் இப்படி அலட்சியமாக கேட்கிறான். சபரி, இன்னைக்கு நமக்கு கல்யாணம், நான் ரெஜிஸ்டர் ஆபீஸ் வாசல்ல ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று பொறுமையாக கூறினாள் வெண்பா. இப்ப என்ன அதுக்கு? இனியாவுக்கு கால்ல அடிபட்டுருச்சு, நான் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறேன், இன்னொரு நாள் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் என்று அலட்சியமாக கூறிவிட்டு அவளுடைய பதிலுக்கு கூட காத்திருக்காமல் போனை துண்டித்து விட்டான். இன்னொரு நாளா? அது நமக்கு இனிமே வாய்ப்பே இல்ல என்று வெண்பா மனமுடைந்து தனக்குத்தானே கூறிக்கொண்டாள். அவளுடைய கண்கள் அப்போது அவளுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த ஒரு உயரமான மனிதனை நோக்கிச் சென்றது. பிரைட் விஷன் என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரியின் தலைமை நிர்வாக அதிகாரி கவின் தான் அது என்பதை வெண்பா உணர்ந்து கொண்டாள். அவள் பிரபலமாக இருந்த சமயத்தில் ஒரு முறை அவனை சந்தித்திருக்கிறாள். இவர் ஏன் இங்க வந்திருக்காரு, இவருக்கும் இன்னைக்குதான் கல்யாணமா என்று யோசித்துக் கொண்டிருந்தாள் வெண்பா. கவின் சார், அனுசூயா இன்னும் வரல, அவங்க போன் அட்டன் பண்ணல என்று அவனுடைய உதவியாளர் தெரிவித்தார். மிகவும் டென்ஷனில் இருந்த கவின், இன்னைக்கு எனக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும், இன்னும் பத்து நிமிஷத்துல அவ இங்க வரலன்னு சொன்னா அவ இனிமே வரவே வேண்டாம் அப்படின்னு அவளுக்கு மெசேஜ் அனுப்பு என்று கவின் பொறுமையாக தன்னுடைய உதவியாளரிடம் கூறினான். கவின் சொன்னது போலவே மெசேஜ் அனுப்பினான் உதவியாளர். உடனே அவனுடைய போனுக்கு ஒரு கால் வந்தது. அது அனுசூயாதான்.
மறுமுனையில் இருந்த அனுசூயா, நான் வேற ஒருத்தர் லவ் பண்றேன், எனக்கு கவினை கல்யாணம் செஞ்சுக்க விருப்பம் இல்ல என்று அலட்சியமாக பதிலளித்தாள். இந்த விஷயத்தை தயங்கியவாறே கூறிய உதவியாளரை பார்த்த கவின், இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும், உனக்கு அரை மணி நேரம் டைம் தரேன், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நான் கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணு வேணும் என்று கூறினான். இன்னும் அரை மணி நேரத்துல நான் எங்க போய் பெண்ணை தேடுவேன்? முதலாளி ஏன் இப்படி நியாயமே இல்லாம நடந்துக்கிறாருன்னு தெரியலையே என்று மனதுக்குள் புலம்பிக் கொண்டிருந்தான் அவனுடைய அசிஸ்டன்ட். ஓ, இவர் சொல்றதும் நியாயம்தானே, அவரோட நிலைமை அப்படி, அவரு அவ்ளோ பெரிய சிக்கல்ல இருக்காரு என்று யோசித்துக் கொண்டே என்ன செய்வது என்று தெரியாமல் கைகளை பிசைந்து கொண்டிருந்தான் அவன். கவின் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறான். சென்னையில் இருக்கும் பெரிய நிறுவனங்களில் அவனுடைய நிறுவனம்தான் முதலிடத்தில் இருக்கிறது. அவனுடைய குடும்பத்தார் அவனை பெரிய பணக்கார வீட்டு பெண்களில் யாராவது ஒருவரை திருமணம் செய்து கொள்ளும்படி தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டிருந்தார்கள். அவனுக்கு தொழில் மீது இருந்த காதலில் ஒரு சதவீதம் கூட பெண்கள் மீது இல்லை. அவனுடைய குடும்பத்தாரின் வற்புறுத்தல் தாங்காமல் அவன் யாராவது ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்திருந்தான். அவ்வாறு சுப்புவால் ஏற்பாடு செய்யப்பட்ட பெண்தான் இந்த அனுசூயா. இவள் இப்படி காலி வாரி விடுவாள் என்று சுப்பு எதிர்பார்க்கவே இல்லை. கவினுக்கு இருக்கும் செல்வாக்கிற்கு அவன் ஒரு விரலை சொடுக்கினால் போதும், அவனுடைய காலடியில் கிடக்க ஏராளமான பெண்கள் தவம் கிடந்தார்கள். அவனுக்கு விருப்பமான எந்த ஒரு பெண்ணையும் அவன் எளிதாக தேர்ந்தெடுக்கலாம். இதையெல்லாம் அருகிலிருந்து பார்த்து கொண்டிருந்த வெண்பாவின் மனதில் திடீரென ஒரு யோசனை தோன்றியது. அவள் தன்னுடைய கண்ணாடியை கழற்றி டென்ஷனாக நின்று கொண்டிருந்த கவினுக்கு முன்னால் போய் நின்றாள். பின் நிதானமாக, மிஸ்டர் கவின், நீங்க கல்யாணம் பண்ணிக்க இருந்த பொண்ணு இங்க வரல. அது போல என்ன கல்யாணம் பண்ணிக்க இருந்தவனும் வேறொரு பெண்ணு கூட ஓடி போயிட்டான். அதனால நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நாம ரெண்டு பேரும் ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது என கேட்டாள். அதை கேட்ட கவினின் அசிஸ்டன்ட் சுபு தன்னுடைய காதுகளை நம்பாமல் உறைந்து நின்றான். இந்த பொண்ணுக்கு எப்படி இவ்ளோ தைரியம் வந்துச்சு என்று சிந்தித்துக் கொண்டிருந்தான். ஒரு கணம் திடுக்கிட்ட கவினும், நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று வந்து தன் முன்னால் தன்னம்பிக்கையோடு வந்து நிற்கும் வெண்பாவை பார்த்தான். அவள் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. கவினும் தனது கண்ணாடியை அகற்றி அவளை மேலிருந்து கீழ் வரை ஒரு நிமிடம் ஆராய்ந்தான். அவன் முகத்தில் ஒரு மெல்லிய திருப்தி தெரிந்தது. ஒரு நிமிடம் கழித்து தன்னுடைய அசிஸ்டன்ட் சுபுவை அழைத்து, சுபு, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல இந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு வேணும் என கட்டளையிட்டான். வெண்பாவை பற்றி ஏற்கனவே சுப்புவிற்கு ஓரளவுக்கு தெரியும். அவன் உடனே கூகுளில் மாடல் அழகி வெண்பா என்று சர்ச் செய்து அவளை பற்றிய விவரங்களை எடுத்து அதனை கவினிடம் காட்டினான். இரு நிமிடங்களுக்கு பின் கவினின் உதடுகள் எப்போதுமில்லாத அளவுக்கு தடுமாறத் தொடங்கின. சரி, நாம கல்யாணம் பண்ணிக்கலாம் என்ற ஒரு வார்த்தையை மட்டுமே பதிலாக அளித்தான். சபரி செய்த காரியத்தால் விரக்தியின் உச்சத்தில் இருந்த வெண்பாவுக்கு கவினை சந்தித்தது அவளுக்கு நிகழ்ந்த அதிர்ஷ்டமாக நினைத்தாள். ஒரு பெண்ணை தவறான வழியில் பயன்படுத்துவதற்கு அவனிடம் எந்த காரணமும் இல்லை.
அவனுக்கு அதற்கான தேவையும் இல்லை. அவனுடன் உறவு கொள்ளவும் ஏராளமான பெண்கள் இருக்கிறார்கள். அவள் கவினை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்த ஒரே காரணம் சபரியை பழிவாங்கத்தான். தனக்கு திருமணம் ஆன செய்தியை தெரிந்து கொள்ளும் போது அவன் முகம் எப்படி மாறுகிறது என்பதை பார்க்க விரும்பினாள் வெண்பா. இருக்காதா பின்ன? அவள் அவனை எந்த அளவுக்கு நம்பினாள். ஆனால் அதற்கு அவனுடைய பதில் துரோகம் மட்டுமே. காதலில் தோற்றால் ஆண்கள் மட்டும்தான் தாடி வைத்துக் கொண்டு சோகத்தில் இருப்பார்களா என்ன? பெண்களுக்கும் உணர்ச்சிகள் உண்டு. ஆனால் வெண்பா ஒரு வித்தியாசமானவள். அவள் புதுவிதமாக அவனை பழிவாங்க முடிவு செய்தாள். இந்த ஜோடியின் திருமண நடைமுறைகள் விரைவாக முடிந்தது. அரை மணி நேரத்தில் வெண்பா கவினின் மனைவியானாள். அடுத்த பத்து நிமிடங்களில் அவளுடைய கைகளில் திருமண சான்றிதழ் வந்துவிட்டது. இந்த நிமிடம் முதல் வெண்பா கவினின் மனைவியாகிவிட்டாள். மிஸ்டர் கவின், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா என்று தயக்கத்துடன் கேட்டாள் வெண்பா. கார்ல போறப்போ பேசிக்கலாம் என்று மட்டும் கூறிய கவின் திருமண பதிவு அறையிலிருந்து வெளியே நடந்து வரும்போது தனது கூலிங் கிளாஸை மீண்டும் மாட்டிக்கொண்டான். வெண்பாவும் அவனுக்கு நெருக்கமான தொலைவில் பின்தொடர்ந்து நடந்து வந்தாள். இப்போ நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. அதுக்கு பதிலா நீங்க என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்க என்கிட்ட தாராளமா கேட்கலாம். அதை நான் உடனே ஏற்பாடு பண்ணி கொடுக்கறேன் என்றான் கவின். எனக்கு எதுவும் வேணாம். ஆனா எனக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்கு. நீங்க அதை மட்டும் எனக்கு ஓகே பண்ணி கொடுத்தா போதும். நீங்க அதை செய்வீங்கன்னு நான் நம்புறேன் என்று கொஞ்சம் தயக்கத்துடன் கூறினாள் வெண்பா. என்ன சொல்லு என்று கவின் கார் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய ஷர்ட் மேல் இரண்டு பட்டன்களை அவிழ்த்து விட்டு கொண்டான். ஃபர்ஸ்ட், உங்களுக்கு வேற வாய்ப்பே இல்ல அப்படிங்கிற சிச்சுவேஷன் வர வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற இந்த உறவை நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அப்புறம் என்னோட பர்சனல் விஷயங்கள்ல நீங்க இன்வால்வ் ஆகக்கூடாது என்று கூறினாள் வெண்பா. மேலும் தொடர்ந்த அவள், கவலைப்படாதீங்க மிஸ்டர் கவின், நான் இனிமே உங்களோட பொண்டாட்டி. நீங்கள் என்னை முன்ன பின்ன பார்த்ததே இல்லைனாலும் இந்த நிமிஷத்துல இருந்து நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி. நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நான் இனிமே வேறொரு ஆண்கிட்ட நெருங்கி பழங்க மாட்டேன் என்று உத்தரவாதம் அளித்தாள் வெண்பா. வெண்பாவின் கோரிக்கையை கேட்ட கவின் லேசாக புன்னகைத்து காரின் ஜன்னல்களை மூடினான். பின்னர் ஏசி ஆன் செய்தான். நீ சொல்றத நான் அக்செப்ட் செய்யறேன். ஆனா உனக்கு நான் ஆறு மாசம் டைம் கொடுக்கறேன். அதுக்குள்ள நீ உன்னோட பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கோ. அது வரைக்கும் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் நாம பாரம்பரிய முறையில எல்லோருக்கும் சொல்லி கிராண்டா கல்யாணம் பண்ணிக்கலாம், சரியா என கூறினான் கவின். Thanks என வெண்பா பதில் உரைத்தாள். நமக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு. இனிமே நாம ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்க கூடாது, ஒன்னாதான் இருக்கணும். உன்னோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வர நான் உனக்கு மூன்று நாள் டைம் கொடுக்கறேன். நீ எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் என்று கூறினான் கவின். வெண்பாவால் கவினின் இந்த கோரிக்கைக்கு மறுப்பு கூற முடியவில்லை. அவர்களுக்கு இப்போது திருமணம் ஆகியிருந்தாலும் கூட இந்த கோரிக்கை நியாயமானதுதான்.
ஆகையால் அவள் தன் தலையை ஆட்டி நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் என பதிலளித்தாள். குட் என்றான் கவின். இருவரும் தங்களது கண்டிஷன்களுக்கு பரஸ்பரம் ஒத்துக்கொண்ட பிறகு வெண்பா கவினின் காரிலிருந்து வெளியேறினாள். ஓட்டுநரின் இருக்கையில் அமைதியாக அமர்ந்திருந்த சுப்பு முன்புற கண்ணாடி வழியாக கவினை பார்த்தான். பாஸ், நாம இப்ப ஆபீஸ்க்கு போலாமா? இல்லனா நீங்க உங்க ஃபேமிலிக்கு உங்க கல்யாண விஷயத்தை பத்தி சொல்ல உங்க ஃபேமிலி இருக்கிற பேலஸ்க்கு போறீங்களா என்று கேட்டான். நீ முதல்ல ஆபீஸ்க்கு போ, அப்புறம் நான் அதை பாத்துக்கிறேன். இந்த வெண்பாவை ஃபாலோ பண்ணி போய் அவளோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் என்று காரில் இருந்து கவின் இறங்குவதற்கு முன் சுப்புவிடம் ஆணையிட்டான். திடீரென ஒரு பெண் தன்னிடம் வந்து தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டவுடன் அவன் முதலில் ஒத்துக்கொண்டாலும் கொஞ்சம் யோசித்தான். இந்த வெண்பாவுக்குள் வேறு ஏதோ ஒன்று நிச்சயம் இருக்கிறது, அது என்னவாக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தான் கவின். மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் உயர் அதிகாரியாக இருந்தாலும் கவின் வெண்பாவை பற்றி முன்பே கேள்விப்பட்டிருந்தான். அவள் மூன்று வருடத்திற்கு முன்பு ஒரு துறையில் பிரபல மாடல் அழகியாக இருந்தாள். திடீரென முதன்மை பொழுதுபோக்கு நிறுவனத்தின் வாய்ப்புகளை நிராகரித்தாள். இதன் காரணமாக தடை செய்யப்பட்ட பட்டியலில் சேர்க்கப்பட்டாள். இறுதியாக அவள் மிகச்சிறிய நிறுவனமான சபரிநாதனின் தியானி என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தில் கான்ட்ராக்ட் சைன் செய்ய போவதாக அறிவித்தாள். இது முதலாளியான சபரிக்கு வியப்பூட்டும் செய்தியாக இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.